Friends, welcome back to Swamy's Kitchen. Today we're going to make ragi flour appam.
இந்த ஆப்பம் கேழ்வரகு மாவை வச்சு பண்ணியிருக்கேன். ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் கேழ்வரகு முழு கேழ்வரகை ஊற வச்சு அரைச்சி செய்திருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்திடலாம். ஊற போடணும் எடுக்கணும்னு வேண்டாம். இதை நம்ம எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். நான் இந்த டேபிள் ஸ்பூன் இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தை எடுத்து 2 மணிக்கூர் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை தண்ணியோட போட்டுருங்க மிக்சி ஜாரில். இதில் ஒரு 1/4 கப்பு துருவின தேங்காய், உங்களுக்கு கூடுதல் 1/4 கப்பு வரை போடலாம். நான் 1/4 கப்பு தான் போட்டிருக்கேன். அரை கப்பு சாதம், மதியம் அடித்த சாதம் தான். இப்போ ஒரு அரை கப்பு போல் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. உளுந்து சாதம் எல்லாமே நல்லா நைஸாக அரைக்கணும். பாருங்கள், இப்படி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. பாருங்கள், இப்போ இதில் நான் 1 கப்பு கேழ்வரகு மாவு, பாருங்கள், 1 கப்பு கேழ்வரகு மாவு போடுவேன். இப்போ இந்த மிக்சி ஜார் 1 கப்பு தான் பிடிக்கும், அதனால் 1 கப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா முதல்ல கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா மேலே தெறிக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு அரைங்க. அப்புறம் இதையும் அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். ஏன்னா அடுத்தால இன்னும் 1 கப்பு போட்டு நீங்கள் 1 கப்பு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருங்க. நான் 2 கப்பு மாவுக்கு தான் சாதமாக எடுத்திருக்கேன், தேங்காயும் எடுத்திருக்கேன். தேங்காய் நீங்கள் அரை கப்பு வரை போடலாம். பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா அரைச்சி எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதையும் அதில் விட்டுருவோம். உங்களுக்கு அப்படி உளுந்து போடுறதுக்கு நேரம் இல்லை, மறந்துட்டீங்க அப்படின்னாக்கி நீங்கள் இட்லி மாவு இருந்தால் அரை கப்பு நீங்கள் விட்டுருங்க, போதும். இப்போ மிக்சி ஜார் அலசி தண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. 1 டீஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. கையை போட்டு கலந்து விடான்னா நல்லா புளிச்சு மேலே வந்துடும் சீக்கிரமாக. நல்லா நம்ம நைட்டில் அரைச்சி வச்சுட்டு காலையில் எடுக்கிறதுக்கு நீங்கள் அகப்பை போட்டே கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ கலந்து வச்சாச்சு. இதை மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பொங்கி வந்து இருக்குது. நீங்கள் பெரிய பாத்திரம் வச்சுக்கிடுங்க, நீங்கள் நல்லா பொங்கி வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம உளுந்து அதிகம் சேர்த்துருக்கோம் இல்லையா, உளுந்து அதிகமாக சேர்க்கறதுனால ஆரோக்கியமாட்டம் இருக்கும் நம்மளுக்கு. நான் அதுதான் தேங்காய் குறவாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லியிருக்கேன், உளுந்து போடவில்லை அப்படின்னா இட்லி மாவு இருந்தால் இட்லி மாவு விட்டுடுங்க. அப்போ உளுந்து போட வேண்டாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் தண்ணியும் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ நல்லா நல்ல டேஸ்ட்டாட்டம் இருக்கும். பாருங்கள், அப்படியே சாதம் இல்லை அப்படி போட முடியலன்னா ஒரு அரை கப்பு அவலை ஊற வச்சு நீங்கள் சேர்த்துருங்க, அவ்வளோதான்.
பாருங்கள், தேவையான அளவு நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துக்கிட்டு மீதியை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிட்டு நம்ம ஆப்பம் மட்டும் சுட்டு எடுக்கலாம். பேக்கிங் சோடா போடணுன்னா போட்டுடுங்க. இதோட நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், நான் போடவில்லை. பாருங்கள், நீங்கள் ஆப்பம் இப்படி எடுத்துருங்க. நான் அநேகமாக இப்படி தான் சுடுவேன். பாருங்கள், நல்லா வெந்த பிறகு எடுக்கணும். ஓரங்களில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நல்லா செவந்து வரும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேக்கிங் சோடா போடாமலே இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் பேக்கிங் சோடா போட்டீங்கன்னா இதோட சாஃப்டாக வரும். பாருங்கள், இதை நான் இப்போ சுற்றி விடுவேன். பாருங்கள், மெதுவான தீயில தான் நம்ம இதை வேக வச்சு எடுக்கணும். நல்லா வேகணும் கேழ்வரகு மாவு. பாருங்கள், இது வேகிறதுக்கு எப்படி பார்க்கணுன்னா நம்ம கையை வச்சு பார்க்கணும். கையை வச்சு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தீங்கன்னாக்கி வந்துடும். அந்த ஆப்பம் அப்படி தான் சுடணும். மற்ற நம்ம அரிசி ஆப்பம் அப்படி இல்லை, சீக்கிரம் வந்துடும். இது கொஞ்சம் நேரம் எடுக்கும். நல்லா உரங்களில் கிறிஸ்பியாக வரும். நமக்கு முழு கேழ்வரகு மாவு வைக்கச்சுமையும் நம்மளுக்கு இவ்வளோ கிறிஸ்பியாக வராது, கொஞ்சம் பஞ்சு போல் வரும். பாருங்கள், இவ்வளோ அழகான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.